சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள் நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வரும் வழி பார்த்தவராய், வரம் மழை பொழிந்தவராய், வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமேன். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, வாருங்கள் நம் ஆண்டவர் அழைக்கின்றார். இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
இளைப்பாற்றி கொடுக்கின்றார்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவின் அன்பான சகோதர சகோதரிகளே, ஜூன் மாதம் நிதி மாதத்தின் முதல் வெள்ளி இயேசுவின் திரு இருதய பெருவிழா. ஆண்டவருக்கு இந்த நாள் திருப்பலியை நாம் பக்தியுடன் கண்டு நமக்காகவும் நம் குடும்பங்களுக்காகவும் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆமென். ஆண்டவரே என் நாயர்
ஆண்டவரே என் ஆயர் எனக்கே
ஏதும் குறையில்லை.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எந்த தீங்கும் அஞ்சிடேன். உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்.
ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
மத்தேயு 11 திருவசனங்கள் 25-30 வரை என்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற நற்செய்தி பகுதி. அதை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், சுமை என் மீது, சுவை உன் மீது. சுமை என் மீது, சுவை உன் மீது. இயேசு அன்பானவர்களே, இன்று நாம் இயேசுவின் திரு இதய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஆகவே இயேசுவின் திரு இதயத்தின் பன்முகங்கள் என்று அதை சிந்திப்போம். மனித மற்றும் தெய்வ இதயம். இயேசுவே கிறிஸ்து, தாவீதின் மகன், ஆண்டவர், கடவுளின் மகன், அதிகாரமுள்ள மெஸ்ஸியா, எதிர்பார்க்கப்பட்ட மெஸ்ஸியா, இறைவாக்குகள் முன் அறிவித்த மெஸ்ஸியா, கடவுளுக்கே நிகரானவர். இவை அனைத்தும் சேர்ந்து அவருடைய இதயம் பிரதிபலிக்கிறது. இயேசுவின் இதயம் துணிந்த இதயம். இயேசுவின் மன துணிச்சல். யோவான் 18:4-8. அந்த வீரர்கள் போய் இயேசுவை பிடிக்கப் போவார்கள். இயேசு கேட்பார், யாரை தேடி வந்தீர்கள்? நான் தான், என்னை பிடிச்சு செல்லுங்கள். எல்லாம் மயக்கடிச்சு விழுந்துருவான். ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்லுவார். தப்பிச்சு போறதாக இருந்தா, பயந்து போறதாக இருந்தா நான் தான் சொல்லுவாரா?
துணிந்த இதயம், எதிர்கொள்ளுகின்ற இதயம். 2, ஜெபித்த இதயம், இறைவனை நம்பி வாழ்ந்த இதயம், ஜெபத்தில் உறவு கொண்ட இதயம், இறை திருவுளத்தை ஜெபத்தில் கண்டறிந்த இதயம், ஜெப வாழ்வை போதித்த இதயம், இறைவனை அப்பாவாகவும் பிறரை சகோதரமாகவும் கண்டுகொண்ட இதயம். அவருடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பன்முகங்கள் என்று இந்த மறையுரையை துவக்கினேன். அந்த இதயத்தில் எவ்வளவு ஆழமும் எவ்வளவு நேசமும் எவ்வளவு பண்புகளும் இருப்பதை பாருங்கள். ஆகவேதான் ஒரு சிறிய மனவெள்ளி ஜெபம் சொல்லுவோம். இயேசுவின் திரு இதயமே, எங்கள் இதயத்தை உம்முடைய இதயத்தை போல் ஆக்கியருளும். உம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடிய பண்புகள் பல நாங்கள் கண்டறிந்து அதை பின்பற்றக்கூடிய வழிவகைகளை எங்களுக்கு தாரும். மன்னித்து மறந்த இதயம். எத்தனை முறை மன்னிக்கலாம்? 70 into 7, 70 முறை 7 முறை. தமது எதிரிகளுக்காக ஜெபித்தார். எங்கள் பாவங்களை மன்னியும், மத்தேயு 6:12. மன்னிப்பும் அன்பு செய்யவும் அவர் மறுபடியும் மறுபடியும் நமக்கு எடுத்துரைக்கின்றார், வலியுறுத்துகின்றார், அழைத்தார். லூக்கா 6:27. தந்தையே இவர்களை மன்னியும். இறுதியாக சிலுவையிலே அவர் தொங்கும் பொழுது அவர் ஜெபித்த ஜெபம். யாரையும் தூற்றவில்லை, யாரையும் சபிக்கவில்லை. எல்லாருக்கும் எனக்கு யாரெல்லாம் கேடு விளைவித்தார்களோ அவர்களெல்லாம் நாசமாக போக வேண்டும் என்று அவர் விரும்பியதும் கிடையாது, சொல்லியதும் கிடையாது. மாறாக அவர்களுக்கு ஜெபித்தார். அப்போஸ்தலர்கள் இவ்வாறு அவரை கொம்பு சீவினாங்க. வழக்கமாக தான் நம்ம சுத்தி இருக்கிறாங்களே அவங்களால தான் நம்ம கோபமும் ஆத்திரமும் மாற்று கருத்துக்களும் கொள்வோம். கேட்டியா செய்திய தெரியுமா, இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, அப்படி செஞ்சாங்க, உங்களுக்கு முன்னாடி நடிக்கிறாங்க, பின்னாடி அப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்கன்னு கொம்பு சீவி விட்டான்னா நமக்கு கோபம் வரும். நான் அப்போஸ்தலர் அப்படிதான் செஞ்சாங்க. ஆண்டவரே, என்ன இந்த சமாரிய மக்கள் கொஞ்சம் கூட உங்களை மதிக்கல, உங்களை ஊருக்குள்ளாரே வர வேணான்னு சொல்றானுங்க, கொஞ்சம் கூட தெரியல உங்களுடைய மதிப்பு மரியாதை, நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆளு, ஆகவே வானத்திலிருந்து தீயை வரவழைத்து அவர்களெல்லாம் சுட்டு பொசுக்கலாமா? எப்படி கும்பு செய்கிறாங்க பார்த்தீங்களா? கோபத்தை உண்டாக்குறது. இதுதான் சுற்றி இருக்கிறவங்க பதட்டப்படக்கூடாது, அப்படியெல்லாம் உடனே ஆடிடக்கூடாது, சலனப்படக்கூடாது. அப்படியா பரவாயில்ல, நம்ம வேற ஊருக்கு போகலாம். இயேசு கொஞ்சம் கூட சலனப்பட்டவராகவோ கோபப்பட்டவராகவோ அதன்படி அதற்கு அவர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு அவர் முனைந்ததாகவோ இல்லை.
மன்னித்து மறந்த இதயம், வாழ்த்தி வியந்த இதயம். வாழ்த்துகிறார். எங்கெல்லாம் ஆச்சரியத்தை பார்க்கிறாரோ. மார்க் கனானிய பெண், அந்த நாய்கள் கூட மேஜையிலிருந்து விழுகின்ற துண்டுகளை சாப்பிடுகின்றனவே. நாயளவுக்கு தன்னை தாழ்த்துகிறார். நாயாக அவளை திட்டினால் கூட கோபப்பட்டவள் கிடையாது. வெகு காலத்திற்கு முன்பு மதுரை பேராயர் இல்லத்திலே ஒரு பெரிய சண்டை தர்க்கம் போய் கோபத்தில் அவரும் சொல்றாரு, சூரியனை பார்த்து நாயை குறைச்சா என்ன? சாதாரணமா சொல்ற பழமொழி தானே. ஐயோ, எப்படி எங்களை பார்த்து நீ நாயின்னு சொல்லுவ, உண்டு இல்லைன்னு ஒரே சத்தம். இத்தனைக்கும் கிறிஸ்தவங்க, இத்தனைக்கும் நற்செய்தி படிக்கிறவங்க, பிரசங்கத்தை கேட்கிறவங்க, பேராயர் முன்னால் தர்க்கம். இயேசு மக்களின் உணவை நாய்களுக்கு எறிதல் சரியல்லவே. சரி, பேராயர் கோபத்திலே திட்டினார் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இல்லை. அதுதான் மனிதனுடைய இந்த கோபாக்கினை. இயேசு அந்த கனானிய பெண்ணை அப்படி சொல்லுகிறார். அப்ப உடனே அந்த பெண்ணு சொல்லியிருக்கலாம் அல்லவா, ஆண்டவரே போதகரே, முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, முடியாதுன்னா முடியாது சொல்லுங்க, ஏன் என்ன நாயின்னு திட்டுறீங்க கேட்டிருக்கலாமே. மனித நேயமாச்சே, மனித மாண்பாச்சே. அப்படியே அந்த பொண்ணு கேட்டிருந்தா கூட தப்பு இல்லையே. ஆனால் ஆண்டவரே, இந்த மேஜைக்கடியில விழுகிற துண்டுகளையும் சாப்பிட்டு நாய்க்குட்டிகள் வாழ்கின்றனவே. இத்தகைய ஒரு விசுவாசத்தை இஸ்ராயேல் மக்களிடையும் நான் காணவில்லை. அதுதான் இயேசுவின் இதயம். நாய்கள் கூட நன்றியுடனும் இவ்வளவு விசுவாசத்துடனும் இருக்கும்போது, ஆகவே தயவு செய்து கேடுகட்ட மனிதர்களை, யாருக்கெல்லாம் மனித குணம் இல்லையோ மிருகங்களோடு ஒப்பிடாதீர்கள். அதுக்கு இருக்கிற குணம் கூட உனக்கு இல்லைன்னா நீ அதோடு ஒப்பிடக்கூட நீ தகுதியற்றவன். ஆகவே இயேசு அந்த கனானிய பெண்ணை வியந்து பாராட்டுகின்றார். நூற்றுவர் தலைவன், அந்த ஜெபத்தை தினமும் சொல்றோம். அந்த மனுஷன் சொல்ற வார்த்தைகள், ஆண்டவரே தேவரீர் இல்லத்தில் வர நான் தகுதியற்றவன், நாம் உள்ளத்தில் வர என்று மாற்றிக்கொள்கிறோம். நூற்றுவர் தலைவன், மத்தேயு 8:5-13, லூக்கா 7:9. கோபித்து சபித்த இதயம். இயேசு ஒன்றும் மொக்கையான மனுஷன் கிடையாது. எதை திட்டினாலும் அப்படியே தாங்கிக்குவாரு. அப்படி இல்லை. ஏன் ஒரு கண்ணத்தை அரைஞ்சா மறு கண்ணத்தை காட்டுன்னு சொன்னவர், அவரை அரைஞ்சப்ப மட்டும் மண்டத்து கண்ணத்தை காட்டினாரா? ஏண்டா அரைஞ்சன்னு கேட்கல. ஆகவே கோபித்து சபித்த இதயம், கிறிஸ்துவின் வருத்தமும் கிறிஸ்துவின் சினமும். மார்க் 3:5, ஏன் என்னை அறைந்தாய்? கிறிஸ்துவின் கோபமும் கிறிஸ்துவின் சாபமும். மத்தேயு 23:4-33. எருசலேமே எருசலேமே, எவ்வளவு தூரம் உன்னை அன்பு செய்தேன். கோழி தன் குஞ்சுகளை ரக்கைக்குள் அணைப்பதை போல உன்னை அணைத்துக் கொள்ள விரும்புகிறேன், என்னை உதாசீனப்படுத்துகிறாய். என் அன்பை நீ உதறித்தள்ளினாய். ஒரு நாள் வரும், கல்லின் மேல் கல்லில்லாமல் இடிபடுவாய். இடிபட்டது அல்லவா? இடிபட்டதோடவா? அன்னைக்கு அழிஞ்சதுதான் இன்னைக்கு வரைக்கும் இன்னும் நிமிர முடியல, இல்ல கோயில் கட்ட முடியல இல்ல. இயேசுனுடைய கோபமும் இயேசுனுடைய சாபமும். யானை மண் அள்ளி தான் தலையிலே போட்டுக்குமா? ஏன் இப்படி பண்றீங்க? யாரு கேட்கறது? பிலாத்து மன்னன் கேட்கிறான். அவன்கிட்ட ஒரு குற்றமும் இல்லை ஐயா, ஏன் இப்படி பண்றீங்க? ஏய், நீ அவனுக்கு தண்டனை கொடுக்கலன்னா சீசட்டை போட்டு விட்டுருவோம், ஜாக்கிரதை, உன் பதவி காலி ஆயிடும். ஐயோ, நமக்கு ஏண்டா வம்பு, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நான் கை கழுவிடுறேன், நீங்களாச்சு அவன் பாடாச்சு ஆகட்டும். அந்த இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் என்று கூவி அழைத்தவர்கள் தானே. நீ அதானே இந்த சாபத்தை வாங்கிக்கிட்ட, கடவுள் கொடுக்கலையே. என் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் விழட்டும், நீ அவனை சிலுவையில் அறைய உத்தரவு கொடு. கொடுத்தாரு, செத்தாரு, இடிஞ்சுது கோவிலு. எதை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தியோ, பெருமைன்னு சொன்னியோ, பெருமை சின்ன பின்னமாக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் கோயில் கட்ட பண்ண முடிந்ததா? கிறிஸ்துவின் கோபமும் கிறிஸ்துவின் சாபமும். தன்னை மறுத்து சிலுவையை சுமந்த இதயம், தன்னை எப்படியெல்லாம் மறுக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் எடுத்துக்காட்டிய உவமைகள் நல்ல சமாரித்தன், பரிவு, மத்தேயு 9:36. அவர்கள் மீது பரிவு கொண்டார். ஆயனெல்லாம் ஆடுகள் போல் இருப்பதை பார்த்தவர்கள் மீது பரிவு கொண்டார். பணி செய்தார். துண்டை இடுப்புல கட்டிக்கிட்டு பாதங்களை கழுவி, நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள். மீட்புக்கு உயிர், உயிர் கொடுக்கின்றார். இளைஞர்களுக்கு, லசாருக்காக அழுதல், அழுகின்றார். ஐயோ என் அன்பு நண்பனே, இறந்து விட்டாயே. மறுபடியும் அவனுக்கு உயிர் கொடுக்கிறார். லாசரே வெளியே வா. கொல்கத்தாவில் தானே உயிர் துறக்கிறார் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக. உயிர்த்து மகிழ்ந்த இதயம், பலருக்கு நலம். திருத்தூதர் பணி 5:12-16. சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். இயேசுவின் திரு இதயமே என்று மெரிந்திடும் அருள்மயமே என்ற அருமையான பாடல். அதை மனப்பாடமாக பாட கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அடியில கடைசி 2 லைன் என்ன இருக்கு தெரியுமா? நாங்கள் கூவிடும் குரலை கேட்பதற்கு இந்த வீட்டினிலே தெய்வம் உண்டு. அந்த படத்தை வச்சு சுரூபத்தை வச்சு நாம் எல்லாம் ஜெபிக்கிறோமே, ஜெபிக்கும் பொழுது என்ன சொல்லப்படுகிறது அந்த பாட்டுல? நாங்கள் கூவிடும் குரலை, ஜெபிக்கின்ற இந்த வேண்டுதலை கேட்பதற்கு இந்த வீட்டினிலே தெய்வம் உண்டு. உண்மை. அது வெறும் சுரூபம் அல்ல, வெறும் படம் அல்ல, நம்மோடு இருக்கின்ற வாழுகின்ற கடவுள்.
இம்மானுவேல். அதெல்லாம் இன்று இயேசுவின் திரு இதயத்தின் திருநாளிலே நாம் நினைவு கூறுவோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இறைவனுக்கு இதயம் உண்டு, அந்த இதயத்தில் இரக்கமுண்டு. என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு. இயேசுவின் இருதயமே, எங்கும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.